வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோவின் இன்றைய பதிவு திருமண பொருத்தம். ஒரு ஜாதகன் ஜாதகிக்கு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தால் அந்த ஜாதகங்களை ஒன்று சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து நம்ம கால் கால நிர்ணய வகுப்புலேருந்து நான் சொல்லிட்டு வரேன். என்றைக்குமே ஒற்றைப்படைகள் தான் வந்து நமக்கு நன்மை பயக்கும். இயற்கை சார்ந்த விஷயங்கள் விட்டு கொடுக்குற தன்மை வந்து ஒற்றைப்படைகளுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம வீட்டில் ஒரு பொண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று ஏழு பதினொன்று இந்த ஒற்றைப்படைகளின் தசாபுத்திகள் நடந்தால் நல்ல முறையில் திருமணம் பண்ணலாம். சப்போஸ் அவங்களுக்கு அந்த ஒற்றைப்படைகளின் திருமண புத்திகளே வரலை அப்படிங்கிற பட்சத்தில் இரட்டைப்படைகளின் திருமண புத்தி தான் வருது ரெகுலராக அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வரப்போகிற பார்ட்னருக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த தசாபுத்திகள் நடக்கும் ஜாதகங்களாக இந்த ஜாதகிக்கு பொருத்தணும். அப்போ தான் இந்த ஜாதகியின் திருமண வாழ்க்கை வந்து இவா கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக இருந்தால் கூட வரப்போகிற ஜாதகர் விட்டு கொடுத்து போவார். ரெண்டு பேருக்குமே ஒன்று ஐந்து மூன்று ஏழு பதினொன்னா நடக்கும்போது அவங்களோட இல்லற வாழ்க்கை வந்து ரொம்ப சுமூகமாக இனிக்கும் தன்மை கொண்டதாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து இரட்டைப்படை புத்தி, ஒருத்தருக்கு வந்து ஒற்றைப்படை புத்தி அப்படிங்கும்போது அந்த ஒற்றைப்படை புத்தி தசா நடக்கிறவங்க அந்த இடத்துல விட்டு கொடுத்தி விட்டு கொடுத்து போய் அந்த திருமண வாழ்க்கையை சீர் செய்வாங்க. அதனால் இந்த மாதிரி ஜாதகங்களை தான் நம்ம ஒன்று சேர்க்கணும். தசா புத்திகள் வந்து இவ்வாறு தான் பார்த்து திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லி இதோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.